الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة. صدق الله مولانا العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: كونوا أبناء الآخرة ولا تكونوا أبناء الدنيا. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவை போற்றியவனாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவனாக என்னுடைய இந்த காணொளியை ஆரம்பிக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரிய தாய்மார்களே, இந்த உலகத்தில் பிறந்த, பிறக்கப் போகின்ற, அது ஐவாய் மிருகங்களாக இருந்தாலும் சரி, மனித படைப்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் இன்னும் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டுதான் இந்த உலகத்துக்கு வந்து பிறக்கின்றார்கள். அதாவது அவர்கள் உயிரோடு பிறந்தவர்கள் அனைவர்களும் என்றோ ஒரு நாள் அவர்களுக்கு மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவையை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்றது, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லா ஆத்மாக்களும் எல்லா உயிரினங்களும் என்றோ ஒரு நாள் மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவையை, அந்த பானத்தை அருந்தித்தான் ஆக வேண்டும் என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, எங்களை அல்லாஹ் இந்த பூமிக்கு மேலால் படைத்து எங்களுக்கு அல்லாஹ் ஒரு ஷோர்ட் லைஃப், குறுகிய ஒரு கால வாழ்க்கையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன் ஔ சபீன். என்னுடைய இந்த உம்மத் 60 அல்லது 70 வயதுக்குட்பட்டவர்கள். இப்படியான சுருக்கமான ஒரு வாழ்க்கை சுருக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த அளவுதான் வாழுவார்கள் என்ற விடயத்தை சொல்லி காட்டினார்கள். அதுக்கு மேலே 100 அல்லது 150 வருடம் என்று வைத்துக்கொள்வோம். இவ்வளவு 100 150 வருடம் யாரும் வாழப்போறல் இந்த காலம். வாழ்ந்தாலும் அதற்கு பின்னால் அவர்களுக்கு நிச்சயமாக மரணம் இருக்கின்றது. ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முசையதா.
நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மரணம் வந்தடைந்தே தீரும். வலவ் குந்தும் ஃபி புரூஜிம் முசையதா, நீங்கள் உயரமாக உயர்த்தி கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் தவணை வந்துவிட்டால் அந்த இடத்தில், அந்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் உங்களை மரணம் வந்தடைந்து விடும் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கூனு அபுனா அல்லாஹ்ரா வலா தகூனு அபுனா அத்துன்யா, நீங்கள் எல்லோரும் ஆஹ்ராவுக்குரிய பிள்ளைகளாக, ஆஹ்ராவுக்குரிய மக்களாக மாறுங்கள். வலா தகூனு அபுனா அத்துன்யா, துன்யாவுக்குரிய மக்களாக நீங்கள் மாற வேண்டாம் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே என் அன்பின் உறவுகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும் அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியத் துன்யா வ அதாபல் ஆஹிரா. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா விடயங்களையும், அதாவது இறுதி முடிவுகளை நல்லதாக ஆக்கிவிடுவாயாக என்ற விடயத்தை, என்ற துஆவை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இந்த உலகத்தில் மரணிக்கக்கூடியவர்கள் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள். கெட்டவர்களுக்கு மரணம் வரும், நல்லவர்களுக்கு மரணம் வரும். அன்புக்குரியவர்களே, மரணிக்கக்கூடியவர்களுடைய நல்லவர்கள் மரணித்தால், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் யார் அல்லாஹ் என்று சொல்லி அந்த வாழ்க்கை பிரகாரம் வாழ்ந்தானோ, சும்மஸ்தகாமு, அதில் உறுதியாக யார் இருந்தானோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அந்த நேரத்தில் அவனிடத்தில் மலக்குமார்கள் வந்து சொல்லுவார்கள் சில சுப செய்திகளை. அல்லா தஹாஃபு, நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்ற சுப செய்திகளை எல்லாம் அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள். எனவே எங்கட நோக்கம் பணம், பட்டம், பதவி, காணி, தோட்டம், தொரவு அல்ல. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய நோக்கம், எங்களுடைய குறிக்கோள் எதுவாக இருக்க வேண்டும்? நாங்கள் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் நாங்கள் சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் காபிரி சபீல். நீ உலகத்தில் வாழ்வதாக என்றால் ஒன்று பரதேசியைப் போன்று வாழ்ந்துவிடு, அல்லது ஒரு வழிப்போக்கனை போன்று வாழ்ந்து உன்னுடைய உலகத்துடைய வாழ்க்கையை கழித்துக்கொள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சஹாபாக்கள் சாதனையாளர்களாக ஆகினார்கள். எங்களுக்கு தெரியும், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 30 வருடத்தில் இஸ்லாத்தை ஏற்றார்கள். 36வது வயது, அதாவது குறுகிய ஒரு 6 வருடத்துக்குள்ளே அவருடைய மரணத்துடைய நேரம் எப்படி இருந்தது?
அல்லாஹுடைய அரிசி கூட நடுங்கியது என்ற விடயம் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று மலக்குமார்கள், அதிகமான மலக்குமார்கள் கலந்து கொண்ட ஒரு ஜனாசா என்று சொன்னால் இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய ஜனாசாவில் தான். எனவே இப்படியான நிகழ்வுதான் எங்களுக்கும் நடைபெற வேண்டும். இப்படியான சம்பவங்களைத்தான் எங்களுக்கும் ஏற்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் திடீர் திடீர் மரணங்கள் எல்லாம் கேள்விப்படுகின்றோம். திடீர் திடீர் மரணங்கள், எங்களுக்கு அதிர்ச்சியான மரணச் செய்திகள் எல்லாம் நாங்கள் தினம்தோறும் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். நாங்கள் எங்களுடைய மரணத்தை நல்ல முறையில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல மரணம் எங்களுக்கு ஏற்பட வேண்டும். எங்களுடைய நாவு கலிமாவோடு திளைத்திருக்க வேண்டும். எங்களுடைய நாவு குர்ஆனோடு திளைத்திருக்க வேண்டும். நல்லவனாக இருந்தால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுவான், உக்துபு கிதாப அப்தி ஃபி இல்லியீன், இல்லியீன் என்ற ஏட்டில் என்னுடைய இந்த அடியானுடைய பெயரை எழுதுங்கள் என்பதாக அல்லாஹ் மலக்குமார்களுக்கு சொல்லுவான். எனவே யாருக்கு முடியும் நான் கலிமாவுக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? அன்புக்குரியவர்களே, கலிமா சக்கராத்துடைய நேரத்தில் கலிமா வர வேண்டும் என்றிருந்தால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பாவியாக இருந்தால் கலிமா சொல்லி கலிமா சொன்னவனாக எங்களுடைய உயிர் பிரியுமா? பிரியாத சகோதரர்களே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவோடு அவனுடைய உயிர் பிரிகின்றதோ அவன் சொர்க்கம் நுழைந்து விடுகின்றான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் அதிகம் அதிகமாக மௌத்தை ஞாபகம் செய்ய வேண்டும். அதிகம் அதிகமாக, அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர மின் ஹாதிமில் லத்தாத், இன்பங்களை துண்டிக்கக்கூடிய அந்த மரணத்தை நீங்கள் அதிகமாக ஞாபகம் செய்யுங்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் மரணித்து விட்டால் என்னுடைய அன்பு மனைவி பக்கத்தில் இருப்பாள், கொஞ்ச நாள் அழுவாள், கொஞ்ச நேரம் அழுவாள். என்னுடைய அன்பு குழந்தைகள் பக்கத்தில் இருப்பார்கள், என்னை பெற்ற தாய் தந்தையர்கள் பக்கத்தில் இருப்பார்கள், என்னுடன் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் பக்கத்தில் இருப்பார்கள், என்னுடைய உறவுக்காரர்கள் பக்கத்தில் இருப்பார்கள், என்னுடைய ஊரார்கள் தெரிந்தவர்கள் அனைவர்களும் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய ஜனாசாவுக்கு வருவார்கள். எங்களுடைய ஜனாசாவுக்கு வந்து என்ன செய்வார்கள்? குளிப்பாட்டக்கூடிய நேரத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். எத்தனை மணிக்கு குளிப்பாட்டுவது, எப்போது குளிப்பாட்டுவதற்கு எடுக்கப் போகின்றீர்கள், கஃன் செய்து விட்டீர்களா என்ற கேள்விகளை தான் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். கொஞ்ச நேரம் கவலைப்படுவார்கள். குளிப்பாட்டி விட்டு கஃன் செய்துவிட்டு சந்தூக்கில் தூக்கி அந்த கபூரிலே சென்று எங்களை அடக்கம் செய்துவிட்டு அவர்கள் திரும்பி வந்து விடுவார்கள். எங்களோடு எங்களுடைய அந்த கபூரிலே எங்களுக்கு உதவி செய்யக்கூடியது எங்களுடைய அமல் மாத்திரம்தான். எங்களுடைய குர்ஆன், எங்களுடைய சதக்கா, எங்களுடைய குர்ஆன் திலாவத், எங்களுடைய திக்ர், இவைகள் தான் எங்களுக்கு கபூரிலே எங்களுக்கு உதவியாளனாக இருக்கும்.
அதே போன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாங்கள் அதிகமாக துஆக்கள் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத். யா அல்லாஹ், சக்கராத்துடைய நேரத்தில் எங்களுடைய அதாவது எங்களை களிமா வருவதற்காக வேண்டி லேசாக எங்களுடைய சக்கராத்தை லேசாக ஆக்கி விடுவாயாக என்ற விடயத்தை அதிகமாக நாங்கள் துஆ செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த வகையில் திடீர் திடீர் மரணங்களை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். உலமாக்கள் உலகத்திற்கு பிரியாவிடை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதிகமான வாலிப உலமாக்கள், அதிகமான வயோதிப உலமாக்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டு, எங்களுடைய இலங்கையை விட்டு அதிகமான உலமாக்கள் பிரிந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிலுல் இல்ம் இன்திஸா அன் யன்தஸிஉஹு மினல் இபாத் பிகபுலில் உலமா. அல்லாஹ் எந்த அளவுக்கு என்றால், இந்த உலகத்தில் அவனுடைய அறிவை கலட்ட வேண்டும் என்றிருந்தால் ஒரே அடியாக பள்ளி வாயிலில் உள்ள கிதாபுகளை, மஸ்ஜிது மதரசாக்களில் உள்ள கிதாபுகளை இல்லாமலாக்குவதல்ல, குர்ஆனை இல்லாமலாக்குவதல்ல. என்ன செய்வான்? பிகபுலில் உலமா, உலமாக்களுடைய உயிரை கைப்பற்றுவான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உலமாக்களை இந்த உலகத்திலிருந்து எடுத்து விடுவான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் கேள்விப்படுகின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் பல நூறு சோதனைகள் ஏற்பட்டது. அப்போ ஒரு சிலர்கள் கேட்கலாம், ஏன் உலமாக்களுக்கு மரணம் வரக்கூடாதா என்று கேட்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் உலகம் அழிந்து விட்டதா, இஸ்லாம் அழிந்து விட்டதா என்று கேட்கலாம். ரசூலுல்லாஹ் மரணித்ததற்கு பின்னால் பல நூறு சோதனைகள் சமூகத்துக்கு வந்தது என்பது அந்த கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். 20,000 உலமாக்களுக்கு அதிகமாக எமது நாட்டில் இருக்கின்றார்கள். 3000 மஸ்ஜிதுக்கு மேலால் எமது 3000 மஸ்ஜிதுக்கும் அதிகமான மஸ்ஜிதுகள் இருக்கின்றது. 300 அரபு மதரசாக்களுக்கும் அதிகமாக இருக்கின்றது. அதே போன்று ஹாஃபில்கள், ஹாஃபிலாக்கள், ஆலிமாக்கள் என்று பட்டியலிட்டு பார்த்தால் அதிகமான மார்க்கத்தை படித்தவர்கள் இருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, இலங்கையில் கூட பல உலமாக்களுடைய மரணங்களை நாங்கள் கேள்விப்படுகின்றோம். தினம் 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 நாங்கள் கேள்விப்படுகின்றோம். எந்த அளவுக்கு என்றால் மூத்த உலமாக்கள், வாலிப உலமாக்கள் எல்லாம் அதிகமான உலமாக்கள் மரணித்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் உதாரணத்துக்கு சில உலமாக்களை சொல்கின்றேன். அப்துல் சமத் ஆலிம், அஜ்வத் மௌலவி, முபாரக் கஃபூரி, அதே போல் மாரூப் மௌலவி, அதே போன்று நுஸ்ரான் பின் நூரி, அதே போன்று இஸ்மாயில் ஹசரத், அதே போன்று நியாஸ் மௌலவி, அதே போன்று ஏராளமான உலமாக்கள் இருக்கின்றார்கள். மல்வானையில் ஒரு ஆலிம் தொழுகை நடாத்தி கொண்டிருக்கும் பொழுது சுஜூதால ருக்குல ஏதோ ஒரு நிலையில் தொழுகையில் அவர் இமாமத் செய்யும் போது மரணித்திருக்கின்றார். இப்படியான மரணங்கள் தான் எங்களுக்கும் வர வேண்டும் அன்புக்குரியவர்களே. அதே போன்று சென்ற வெள்ளிக்கிழமை நாங்கள் கேள்விப்பட்டோம், அதாவது நேற்றைய தினம் அன்புக்குரிய சகோதரர்களே, 1ஆம் மாதம் 17ஆம் திகதி ஃபாயிஸ் முர்சி என்று சொல்லக்கூடிய வெளம்படையைச் சேர்ந்த மௌலவி அவர்கள் ஜும்மாவுக்காக வேண்டி ஒரு பள்ளி வாயிலுக்கு செல்கின்றார்கள். ஜும்மா நடாத்துவதற்காக வேண்டி, ஜும்மாவில் கலந்து கொள்வதற்கல்ல, ஜும்மாவு நடாத்துவதற்காக வேண்டி. இவர் தெஹியங்க, கண்டி தெஹியங்கை பிறப்பிடமாக கொண்டவர். 15 வருடங்களுக்கும் அதிகமாக அக்குர்ணை அஸ்னா ஜும்மா மஸ்ஜிதில் பிரதம இமாமாக சேவையாற்றியவர். இவரை அக்குர்ண உக்கல டவர் மஸ்ஜிதுக்கு ஹொத்துபாவுக்காக வேண்டி அழைத்திருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தமிழ் ஹொத்துபாவை அப்படியே முடித்துவிட்டு அரபு ஹொத்துபாவை ஓதி அந்த சலவாத்துக்கு வருகின்றார். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று சொல்லக்கூடிய அந்த சலவாத்துக்கு வருகின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படியே நெஞ்சை பிடிக்கின்றார். உடனே பக்கத்தில் உள்ளவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எழுந்து சென்று அவரை அமைதியாக இறக்கி அப்படியே என்ன செய்கின்றார்கள், அந்த சியாவுல் ஹக் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவர் கலிமாவோடு அவருடைய உயிர் பிரிகின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, பார்க்கின்றோம் நாங்கள் சிறப்பு மிகு ரஜபுடைய மாதம், அதே போன்று வெள்ளிக்கிழமையுடைய நாள், அதே போன்று ஜும்ஆவுடைய நேரம், மிம்பரில் அல்லாஹுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதோ வுதுவுடன் திருக்கலிமாவை ஓதியவராக இந்த சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே? இப்படியான சந்தர்ப்பம்தான் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். இப்படியான பாக்கியம் உள்ளவர் தான் இவர் என்று நான் நினைக்கின்றேன். எல்லோரும் இவரை ஒரு பாக்கியசாலி என்று தான் நினைப்பார்கள். ஏன்? வெள்ளிக்கிழமையுடைய நாள், அதாவது ரஜபுடைய மாதம், ஜும்மாவுடைய நேரம், மிம்பரில் அல்லாஹுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது வுதுவோடு திருக்கலிமாவோடு மரணிக்கின்றார். அல்லாஹ் இவரை ஒரு சொர்க்கவாளியாக, அல்லாஹ் இவரை நல்லடியார்களுடைய பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டு என்னுடைய இந்த உரையை முடிக்கின்றேன். எனவே இவ்வாறான ஜனாசாக்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தியானதாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியின் நோக்கம். வாஹிருதா.